சரியாக வந்து வியாபாரிகள் வந்து வாங்க மாட்டாங்க.
ஆ
இப்போ எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்து இதில் வந்துருச்சுங்க. இப்போ வந்து என்னன்னா, இந்த புடலையிலே வந்து ஹைப்ரிட் வந்து வந்துருச்சுங்க.
ஆ குட்டை.
நெட்டு புடலையிலே ஹைப்ரிட் வந்ததுனால இப்போ வியாபாரியை பூராமே வந்து நெட்டு புடலையில ஹைப்ரிட் காயத்தான் விரும்பி வாங்குறாங்க.
ஆ ஆ
இந்த பழைய நம்ம நாட்டு நகத்தை வந்து கே சொன்னாங்க அது சரியாக போக மாட்டேங்குது, இதைத்தான் வந்து அங்கே கேட்குறாங்க, வியாபாரியை கேட்குறாங்கன்னு சொல்லி அவங்க கடைக்காரங்க அந்த மாதிரிலாம் சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நாட்டு புடலை வந்து ஏறி விற்க மாட்டேங்குங்க.
ம்
கம்பத்துக்கு நாங்கள் இங்கே கம்பத்து வியாபாரிக்கு தாங்க இங்கே கொடுக்குறோம். வேறு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டோ திண்டுக்கல் மார்க்கெட்டோ வந்து நெட்டு புடலை வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து கிராக்கியாக போகிறது இல்லைங்க.
ம்
அதுக்கு அந்த குட்டை புடலை அப்படின்னா இதுலேயே வந்து ஹைப்ரிட்டு நெட்டு புடலையில ஹைப்ரிட் இருக்குங்க.
ம்
அது கொஞ்சம் இன்னும் நல்லா வெள்ளையாக இருக்கும். இதுவும் நல்லா வெள்ளையாக தாங்க வரும். இருந்தாலும் அதை கொஞ்சம் விரும்பி வாங்குறாங்க. இது நாளடைவில் இப்போ இந்த நாட்டு ரகம் வந்து நெருக்கி ஒளிஞ்சு போச்சுங்க.
ம்
ஆனால் நாங்கள் வந்து அதை தொடர்ந்து விடாமல் இந்த வருஷம் கூட நாங்கள் நடையில் வந்து வியாபாரி இதை நட வேணாம், ஹைப்ரிட் வாங்கி நடுங்கன்னு கூட சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் நாங்கள் வந்து புடிவாதமாக இது நல்ல மகசூல் வரும், டன்னேஜ் வந்து நிறையா வரும்.
ம்
குறைஞ்சது ஒரு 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 இப்போ எழுபது சென்ட் நட்டுருக்குனாக்க குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு டன்னுக்கு மேலே காய்ச்சுங்க. ஒரு ஈல்டு வந்து ஒரு போகத்துக்குள்ள ஒரு பத்து தடவை காய் வெட்டுறோம்னாக்க கிட்டத்தட்ட நல்லா கொடி நல்லா பக்குவமாக இருந்தால் பத்து டன் கூட வந்துருங்க இந்த எழுபது சென்டில். ஆனால் இந்த ஏமாரிக வந்து இப்போ இதை விரும்பி வாங்க மாட்டேங்கிறதுனால அந்த காய்களை விட இதை ரெண்டு ரூபா மூணு ரூபா குறைச்சி எடுக்கிறாங்க குறைச்சி எடுக்கிறாங்க.
குறைச்சி எடுக்கிறாங்க. மார்க்கெட்டில் நமக்கு கம்மியாக விலை.
அதனால எங்களுக்கு வந்து விலைவாசி இதில் கொஞ்சம் பாதிப்பு உண்டாகிற வழி இருக்கு. அது மட்டும்
ஏன்னா நாட்டு ரகத்துக்கு தான் விலை அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லுவாங்களே.
சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வியாபாரியை வந்து வாங்க மாட்டாங்க. தருமத்துப்பட்டியில் ஸ்டீபன் ஒரு வியாபாரி இருக்காருங்க, அவருக்கு தாங்க நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ
அவர் வாங்கி அவர் இன்னொரு வியாபாரி கொடுக்குறாரு.
ம்
அவர் வந்து எங்களை நீங்கள் ஹைப்ரிட் தானே நடுங்க, இது சரியாக இழுக்க மாட்டேங்குது. அந்த கம்பத்து வியாபாரியை தவிர மற்ற பக்கத்துல இருந்து நிறைய வியாபாரிகள் இங்கே வந்து வாங்குறாங்க.
ம்
அந்த வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து கேட்கல அவங்க ஹைப்ரிட் நெட்டு காய் தான் கேட்குறாங்க, இந்த காயை வந்து அதிகம் விரும்பி கேட்க மாட்டேங்கிறாங்க. முட்டாந்திரம் போனால் குட்டைக்காய் தான் கேட்குறாங்க.
ம்
மதுரையில் ஓரளவுக்கு இந்த நெட்டுக்காய் ஓரளவுக்கு இழுக்குங்க. ஆனால் மதுரையில் வந்து எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் செலவு அது இதுன்னு நிறைய பிரச்சனைகள் வரும், ரொம்ப செலவு நிறையா வருங்க, செலவு கமிஷன் தான். இப்போ இங்கே வந்து ரெண்டு ரூபா ஒரு ரூபா கூட குறைச்சோம் நாங்கள் வந்து இங்கேயே இந்த வியாபாரிக்கே நாங்கள் கொடுத்துருவோங்க.
ம் கமிஷன் இல்லாமல் கமிஷன் இல்லாமல் கொடுத்துக்கிறீங்களா?
ஆமாம், கமிஷன் இல்லாமல் கைவேலையாக நேரடியாக பேசிக்கோங்க.
ஆ ஆ
ஒரு கிலோ என்ன ரேட்டுன்னு சொல்லி பேசி அப்படியே நேரடியாக நாங்கள் அறுத்து கட்டு கட்டி கொடுத்துருவோங்க.
ஆ
அவர் வந்து அடுத்த வியாபாரி பேசி அவங்க வந்து நேரடியாக லாரியில் வந்து ஏற்றிட்டு போடுவாங்க, எடை போட்டு கொடுத்துருவாங்க. இடம் எல்லாமே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்ன விலைவாசி வந்து கரைக்கலாங்க. போன வருஷம்லாம் வந்து இது வந்து கிலோ பாஞ்சு ரூபா வரைக்கும் போச்சுங்க. இந்த வருஷம் எட்டு ரூபா பத்து ரூபாய்க்கு தான் போகுது. என்ன அப்படின்னா ஒரு கிராக்கி இல்லை. ஆனால் அதே சமயம் இதுலேயே வந்து நெட்டு புடலை ஹைப்ரிட் வந்துங்க பதினாறு ரூபா பதினேழு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
ம் ம்
அது குட்டை புடலையும் வந்து பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபாய்க்கு எடுக்காங்க. ஆனால் இதை மட்டும் வந்து எட்டு ரூபா பத்து ரூபாய்க்கு தாங்க எடுக்கிறாங்க. விரும்பி வந்து வாங்க மாட்டாங்க. அப்போ ஒரு விவசாயி வந்து பழைய ரகங்களை வந்து வச்சு காப்பாற்ற முடியாத ஒரு நெருக்கடியான சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அது தொடர்ந்து இப்படியே போச்சுன்னு சொன்னாக்க இந்த பழைய விதைகள் இதே வந்து அழிஞ்சு போயிருங்க.
மறந்து. இப்ப முன்னாடி எல்லாம் சிறுதானியம் பயன்படுத்த மாட்டாங்க.
ம்
இப்ப அதத்தான் பயன்படுத்த சொல்லி இப்ப சிறுதானியம்.
பயன்படுத்தணும்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ.